வணக்கம். மாணிக்க வாசகர் அருளியிருக்கிற திருவெம்பாவை பாடல் ஒன்பதாவது. நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல குடும்பம், நல்ல குழந்தை, தெய்வீகம். இந்த கணவன் மனைவி இறைவன் கொடுத்த வரம். கணவன் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், மனைவி அமைவதெல்லாம் அதில் நம்முடைய அறிவு, நம்முடைய புத்தி மட்டும் கொண்டு தேர்ந்தெடுத்து விட முடியாது. அமையணும் அப்படிங்கிறது எல்லாரும் ஒத்துக்கணும். அதுக்கு பிரார்த்தனை. அதை தான் இந்த பாட்டுல மாணிக்க வாசகர் சொல்றார். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பழசுக்கெல்லாம் பழசு. மது பற்றி தெரிந்தவர்களுக்கு தெரியும், ஆயிரம் ஆண்டுகள் பழமையான மதுவெல்லாம் இருக்கிறது. அதற்கு விலை ரொம்ப ரொம்ப அதிகம். பலாயிரக்கணக்கான ஆண்டுகள் பூமிக்குள்ளே புதைத்து வைத்து பிறகு வெளியே எடுத்து குடிப்பது, அந்த மது வகைக்கு மதிப்பு அதிகம், கோடிக்கணக்கில் கூட உண்டு. ஆகவே சில வகை பழசுக்கு ரொம்ப மரியாதை உண்டு. சிவபெருமான் அந்த மாதிரி முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே. அப்ப பழசுக்கு பழசுன்னா புதுசுக்கு ஒண்ணும் இல்லையோ சிவன். பின்னை புதுமைக்கும், இப்ப என்ன புதுமை? ஏஐ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே. ஆமா, இப்பத்தானே உடம்ப வச்சு தலையை இன்னொருத்தரத்தை ஃபிட் பண்றோம். அப்பவே நடந்திருக்கே. விநாயக பெருமானுக்கு யானை தலையை ஃபிட் பண்ணியிருக்காங்க, கேது பகவானுக்கு சர்ப தலையை ஃபிட் பண்ணியிருக்காங்க. அப்ப ஏஐ அப்பவே இருந்திருக்கு. பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே. பெற்றினா உயர்வுடையவன், புகழுடையவன். பின்னால் வர இருக்கிற புதுமைக்கும் மூலம் நீதான், பழசுக்கும் பழசு நீதான். உன்னை பிரானாக பெற்ற உன் சீர் அடியோம், நீதான் எனக்கு தலைவர். அப்படிப்பட்ட பெருமையை உடையவர்கள் நாங்கள். உன்னடியார் தாழ்பணிவோம். சிவபெருமானுடைய அடியாருடைய தாளை பாதத்தை பணிவோம். அங்கவர்க்கே பாங்காவோம். அவங்களுக்கு ரொம்ப இணக்கமாக இதமாக வேலை செய்து கொடுப்போம். நல்ல வேலைக்காரன் கிடைப்பது எவ்வளவு கஷ்டம். பாரதியார் சொல்லுவார், கண்ணன் என் வேலைக்காரன்கிற தலைப்புல, ஏனடா நேற்று நீ வேலைக்கு வரவில்லை என்றால் பானையிலே தேளிருந்து பல்லால் கடித்தது என்பார். தேள் கொடுக்காலதான் கடிக்கும், கொட்டும். ஆனா இந்த வேலைக்காரன் சொல்றாராம், பானையிலே தேள் இருந்து பல்லால் கடித்ததென்பார். இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரான்னு ஒரு திரைப்படம் வந்தது. அதிலே அந்த கதாநாயகன் தன்னுடைய முதலாளிக்கு எப்படியெல்லாம் பொய் சொல்லுவார் என்பதை ஞாபகப்படுத்தி பாருங்கள். மதிப்பிற்குரிய எம் எஸ் பாஸ்கர் அவர்கள் மிகச்சிறப்பாக முதலாளியாக நடித்திருப்பார். அப்போ டார்கெட்டை ஏன் அச்சீவ் பண்ணலங்கிறதுக்கு அந்த கதாநாயகன் சொல்லுகிற பதிலை யோசித்து பாருங்கள். அப்படியெல்லாம் மனிதர்கள் வேலைக்காரர்களாக கிடைத்தால் என்ன செய்வது? ஆனால் இந்த பெண் சொல்லுகிறாள், உன்னடியார் தாழ்பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம். அவங்களுக்கு இணக்கமாக இதமாக மனசறிஞ்சு நடப்போம். உன்னடியார் தாழ்பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரே எம் கணவர் ஆவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். அவர்தான் அந்த மாதிரி ஒரு நல்ல உனக்கு சிவ உனக்கு அடியவனாக நல்ல குணமுடையவனாக இருக்கிறவர் எனக்கு கணவரா வரணும். அப்படி கூட கேட்கல, அவர் தான் எனக்கு கணவரா ஆவார், அது உன்னோட பொறுப்பு. சிவனுக்கே ஆர்டர் போடுறா இந்த அம்மா. அன்னவரே எம் கணவர் ஆவார், அவர் தான் எனக்கு புருஷனா வரணும். அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். அவர் நல்ல மனசுகந்து இந்த வேலையை செய்யுமான்னு சொன்னா அதை வந்து அடிமை செய்யற மாதிரி செய்வோம். ஏங்க அடிமையாகிறது தப்புங்க, விடுதலைங்க, சுதந்திரங்க. சர்ச்சில் கிட்ட போய் காந்தி சுதந்திரம் கொடுங்க, எங்க நாட்டை விட்டு கிளம்புங்கன்னாரு. சர்ச்சில் சொன்னாரு, இந்தியா விட்டு இங்கிலாந்துக்காரன் கிளம்பிட்டா இந்தியா அழிஞ்சு போயிடும், இங்கிலாந்துக்காரன் தான் இந்தியாவை காப்பாத்தி வச்சிருக்கான், உங்களுக்கு ஆள தெரியாதுன்னாரு. அதுக்கு காந்தி சொன்னாரு, அழியறதா இருந்தாலும் நாங்க எங்களை அழிச்சுக்கணும், நீங்க எங்களை அழிக்க கூடாது, அதுக்கு பேர் தான் சுதந்திரம், நீங்க கிளம்புங்கன்னாரு. ஆகவே சுதந்திரம் வேணாமா, விடுதலை வேண்டாமா? அடிமையா இருக்கிறதுனா என்ன? அது தொழும்பாய் பணி செய்வோம். தொழும்பாக இருப்பதா, தொழும்பராக இருப்பதா, என்ன அது அப்படின்னீங்கன்னா பிடிச்ச அடிமையாகிறதுங்கிறது இருக்குல்லங்க. எனக்கு அடிமையா இருக்கிறது பிடிச்சிருக்கு. காக்கா காக்கா படத்துல கணித ஆசிரியை ஜோதியா அவர்கள் சொல்லுவாங்க, ஐஐடி மேத்ஸ் மெட்ராஸில் படிச்சிருக்கேன், வெளிநாடு போக விருப்பம் இல்லை. பொதுவாக ஐஐடியில் படித்தா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிடுவாங்க ஈஸியாக, எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு அப்படிமா. அந்த மாதிரி அடிமையாக இருப்பது பிடிச்சிருக்கு. சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கு எம் கோன் நல்குதியேல் என்ன குறையுமிலோம் ஏலே ரெம்பாவாய். அது போதுங்க, எனக்கு இந்த மாதிரி அமைஞ்சிட்டா வாழ்க்கையில எனக்கு எதுவும் வேணாம். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம், இது போதும்னு நினைச்சிட்டா போதும் தான். அம்மா சி ஏ பாலன் ஒரு எழுத்தாளர், அவருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது, கம்யூனிஸ்ட்கார். அப்புறம் கம்யூனிஸ்டுகள்லாம் போராடி அவருடைய ஆயுள் தண்டனையை மாற்றி அப்புறம் வெளியில வந்தார். வெளியில வந்து தூக்குமர நிழலில் அப்படின்னு ஒரு புத்தகம் கூட எழுதினார். அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டார், குழந்தை, இல்லற வாழ்க்கை. ஜெயகாந்தன் பேசும்போது சொன்னாரு, இவர் இலக்கியவாதியாக இருப்பதை விட ஒரு குடும்பஸ்தனாக இருப்பது ஒரு சிறப்புன்னு. அந்த மாதிரி அடிமையாக இருப்பதை விரும்பி ஒரு நல்ல மனிதனுக்கு அடிமையாக இருப்பதை விரும்புகிறார் அந்த பெண். அதுல எங்க அடிமைத்தனம் வந்துச்சு? பெண் அடிமைத்தனம் இல்லையே. அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இல்ல சார், இப்ப ஆம்பளை தான் இந்த மாதிரியான ஒரு மனைவி வேணும்னு வேண்டணும், மாறி போச்சு காலம்னா இருக்கட்டுமே, ஒன்ன தப்பு. கீழே இருக்கிறவன் மேலே வருவான், மேலே இருக்கிறவன் கீழே போவாங்கிறது தானே தத்துவம். இருந்துட்டு போட்டோம், மாத்திக்கலாம். ஆக மொத்தம் கணவன் மனைவி. இப்ப நீங்க உடற்கூறியல் நிபுணர்களை கேட்டு பாருங்க, ஆணின் ஆணினுடைய உடம்பில் இருக்கிற அத்தனை உறுப்புகளும் பெண்ணிடம் உண்டு, பெண்ணின் உடம்பில் இருக்கிற அத்தனை உறுப்புகளும் ஆணிடம் உண்டு. சிலது வளரும், சிலது வளர்ச்சி குறைவாக இருக்கும், அவ்வளவுதான். நீங்க கருவியல் நிபுணர்களை கேட்டு பாருங்கள், எம்பிரியாலஜி படிச்சவங்க, ஜுவாலஜியில எம்பிரியாலஜின்னு ஒரு பிரிவு உண்டு, எம்பிரியாலஜி படிச்சவங்களை கேட்டு பாருங்க. யுட்ரஸ் மஸ்குலைனஸ், ஆணிடம் உள்ள கர்ப்பப்பை குதிரையில பெருசா வளர்ந்துருக்கும், ஆண் ஆண் குதிரையில கர்ப்பப்பை இருக்கும், அதுக்கு பேர் தான் யூட்டிரஸ் மாஸ்குலைனஸ். எனவே இங்கே பெண் அடிமைத்தனம் அல்ல, பெண் தனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு புருஷன் வேணும், நல்லவனா இருக்கணும், அவனுக்கு அடிமையா இருக்க எனக்கு பிடிச்சிருக்குங்கிறாங்க, அவ்வளோ. அதைத்தானே எல்லா பெண்களும் விரும்புவார்கள். ஏன் எல்லா ஆண்களும் தானே விரும்புறாங்க. விரும்பி அடிமையாக இருப்பது வேறு. ஒருத்தரை கேட்டால் இந்த காலத்தில் அடிமையாக தான் இருக்கேன், ஆனால் விரும்பியெல்லாம் இல்லை, வேற வழி இல்லைங்கிற. ஒருத்தரை கேட்டால் என்னங்க நாடு இது, இந்தியாவில் ஒரே கல்யாணம் தான் அலௌடுங்கிறாங்க, இல்லைன்னா ஏகப்பட்ட பிரச்சனை வருதுங்கிறாங்க. இந்த மாதிரியான மனச்சிக்கல்கள் நாம் வேறு வகையான காலகட்டத்தில் இருக்கிறோம். கோஹாபிட்டேஷன், லிவிங் டுகெதர் என்றெல்லாம் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் இதையெல்லாம் விட ஒரு நல்ல கணவன், பிடித்த கணவன், பிடித்து கொண்டே இருக்கிற கணவன், அவன் சொன்ன வேலையை அடிமை மாதிரி செய்கிற ஒரு மனோபாவம், இதையெல்லாம் அவள் விரும்புகிறாள். அது சுவையான விஷயம்தானே, நல்ல விஷயம்தானே. அப்படி அமைந்து விட்டால் அது சொர்க்கம் அல்லவா? வீட்டிற்குள்ளேயே ஒரு சொர்க்கம் அல்லவா? ஒரு அற்புதம் அல்லவா? சிறப்பு அல்லவா என்றுதான் அந்த பெண் விரும்புகிறாள். ஏன் எல்லா பெண்களும் அதைத்தான் விரும்புகிறார்கள். அதைத்தான் மாணிக்க வாசகரும் சொல்லுகிறார். இந்த பிரார்த்தனை செய்யுங்கள், நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும். கணவனுக்கு மனைவி, மணவனுக்கு மனைவிக்கு கணவன், இப்படி கூட இனிமேல் மாத்திரலாம், கணவி மணவன் அப்படின்ட்டு. ஏன் யுகம் மாறிவிட்டது. அப்படி நல்ல கணவி நல்ல மணவன் அமைவதற்கு இந்த பாடலை பாடி சிவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள், நலம் பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ், தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.